ஹாய் ஒன், ஒரு வழியாக என் ஃபோனை ரெடி பண்ணிட்டேன். ஃபோன் கொஞ்சம் ரிப்பேராக இருந்துச்சு, கேமரா கிளாரிட்டி கொஞ்சம் அழி வாங்கியிருக்கும், குவாலிட்டி கம்மியாக இருக்கும், மன்னிச்சிருங்க. ஏழைக்கேற்ற எல்லோருண்ட மாதிரி என்ன பண்ணுறதுங்க, ஒரு ஃபோன் வச்சு நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப டென்ஷன், காலையிலேருந்து சரியாக வீடியோ போட முடியல. எனிவே, ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம பேசிடலாம். இன்ஜினியரிங் அட்மிஷனுக்கு காண்டாக்ட் பண்ணோன்னா கீழே இருக்க நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணதும் ஜாயின் பண்ணுங்கள். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, டிஎஃப்சி சென்டர்னால் நிறைய பேருக்கு என்னன்னு தெரியல. நான் நிறைய சேனலை பார்த்துட்டேன். அண்ட் ஆல்சோ நிறைய பேர் அந்த பேசிக்லேருந்து சூப்பராகவே வீடியோ போடுறாங்க, அவங்கள பார்த்து நீங்கள் கற்றுக்கலாம். அண்ட் ஆல்சோ இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டிஎன்இஏ அப்ளை பண்ணுறீங்க, இன்ஜினியரிங் அட்மிஷன் அப்ளை பண்ணுறீங்க, டிஎஃப்சி சென்டரை பற்றி தெரியாமல் இருக்கக்கூடாதுங்க. எப்படியாவது நீங்கள் கற்றுக்கிட்டு ஆகணும். டிஎஃப்சினா டிஎன்இஏ ஃபெசிலைசேஷன் சென்டர், உதவி மையம். இங்கேயே போட்டிருக்காங்க பாருங்கள். Tamil Nadu admission two thousand twenty ஃபோருக்கு நீங்கள் எதாக இருந்தாலும் டிஎஃப்சிக்கு தான் போகணும். T F C will never ask student to share their user name and password. We request students to beware of such calls. அதாவது யாராவது உங்ககிட்ட பாஸ்வேர்டோ ஐடியோ ஐடியோ பாஸ்வேர்டோ கேட்டாங்கன்னா, இங்கே ரெஜிஸ்ட்ரேஷன் லாகின் பண்ணி ஐடி பாஸ்வேர்டு கொடுப்பீங்கல்ல, அது யாராவது கேட்டாங்கன்னா யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, இன்க்ளூடிங் காலேஜ் கூட. காலேஜ் கிட்ட கூட சொல்லக்கூடாது, தனிநபர்கிட்ட சொல்லக்கூடாது, ஏஜென்ட் கிட்ட சொல்லக்கூடாது, கன்சல்டன்ட் கிட்ட, ஏன் நான் கேட்டால் கூட சொல்லக்கூடாது. அது காரணம் என்னன்னா ரொம்ப கான்ஃபிடென்ஷியல். ஏன்னா உங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறது யார் வேணாலும் மாற்றலாம், ஓடிபி வரும், இருந்தாலும் சாய்ஸ் ஃபில்லிங்லாம் அவங்களே பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால் வேண்டாம். அண்ட் ரெண்டாவது வந்து டிஎஃப்சி கேட்டால் கூட சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்கிறாங்க, ஒரு பொழுதும் அவங்க கேட்க மாட்டாங்க. இப்போ இங்கே பார்க்குறீங்க, இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு இருக்க பல பிரச்சனைகள் இருக்குது. இப்போ வந்து டிஎஃப்சி சென்டர் பற்றி தெரிஞ்சதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது ரெஜிஸ்ட்ரேஷனில். பேர் அடிக்கிறதுலேருந்து எல்லாமே பிரச்சனை தான். பேர் அடிக்கிறீங்க, இனிஷியல் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு பேர் அடிக்கிறீங்க, டென்த்து மார்க் ஷீட்லேருந்து அடிக்கிற மாதிரி அடிங்கன்னா டென்த்து மார்க் ஷீட்டில் என்ன இருக்கோ அதை பார்த்து அடிங்க. அது ஏன் வந்து இனிஷியல் விட்டுட்டேங்கிறீங்க, புள்ளி வச்சுட்டுங்கிறீங்க, கேபிட்டலில் போடலங்கிறீங்க, ஏன் பயப்படுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா தப்பாக போடுறனால தான் பயப்படுறீங்க. ஏன்னா என்ன பண்ணணும் அடுத்து என்ன பண்ணணுங்கிறது தெரியாது உங்களுக்கு. ஸோ அதனால தான் டிஎஃப்சி சென்டர் பக்கத்தில் இருக்குது. ஸோ உங்களை அருகாமையில் இருக்க டிஎஃப்சி சென்டருக்கு தான் நீங்கள் போகணும். அது எப்படி சார் போகிறது? ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் அது டிஎஃப்சி சென்டர் எங்கே இருக்குன்னு. ரொம்ப முக்கியம். தெரிலனாலும் பிரச்சனை இல்லை, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க கூட இங்கே டிஎஃப்சி லிஸ்ட்டுன்னு போட்டிருங்க பாருங்கள். டிஎன்இஏ ஆன்லைன் டாட் ஓஆர்ஜிக்குள்ளே போங்க, போயிட்டு இங்கே டிஎஃப்சி லிஸ்ட்டு போட்டுருங்க. அப்படி இல்லையா டிஎஃப்சி லிஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு வீடியோக்கு கீழே தர்றேன். என்னென்னா நேம் அடிக்கிறது கூட ஓகே, எல்லாமே அடிச்சிடுறீங்க. உங்கள் அகாடமிக்குன்னு வரும்பொழுது உங்கள் அகாடமிக்குன்னு வரும்பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஹெச்எஸ்சி மார்க்கு டுவெல்த்து மார்க்கை கொடுக்க மறந்துட்டீங்க. சில பேர் சில பேர் டுவெல்த்து மார்க்கு கொடுத்துட்டீங்க, ஓகே. டுவெல்த்து மார்க்கு கொடுக்கலன்னா பிரச்சனை இல்லை, அது வந்து நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டைம் அவங்களே கூப்பிடுவாங்க, சரிங்களா? சர்டிஃபிகேட் மட்டும் கரெக்டாக அப்லோட் பண்ணுங்கள். டிசி, டுவெல்த்து, டென்த்து, எல்லாமே உங்கள் கையில் இருக்க ஒரிஜினல்ஸு, ப்ரொஃபஷனல் மார்க் ஷீட்டே போதும் டுவெல்த்தோடது அப்லோட் பண்ணுங்கள். அண்ட் ஃபோட்டோ சைன் கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. Passport size photo, first graduation income certificate extra, அது வேணுங்கிறவங்க அப்லோட் அப்லோட் பண்ணுங்கள். அண்ட் ஃபஸ்ட் கிராஜுவேஷன் வேணுங்கிறவங்க அப்லோட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்களை கூப்பிடும்போது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டைம் கூப்பிடுவாங்க. வெரிஃபிகேஷன் எப்போ நடக்கும்? நம்ம சொல்லியிருந்தோம் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே நடக்கும்னு. பன்னெண்டாம் தேதி முடி தான் டைமு, டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறது முடி டைமு. பன்னெண்டாம் தேதிக்கு மேலே தான் வெரிஃபிகேஷன் நடக்கும். அந்த வெரிஃபிகேஷன் டைம் கூப்பிடுவாங்க. நீங்கள் ஒன்ஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கனாலே பாதி ப்ராசஸ் முடிஞ்சுச்சு. நீங்கள் சர்டிஃபிகேட் மட்டும் கரெக்டாக அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா, அவங்க சொன்ன கேபி அவங்க சொன்ன எம்பி பிரகாரம் கரெக்டாக அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க கூப்பிட்டு உங்களை கேட்பாங்க. அப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா எது வேணாலும் மாற்றிக்கலாம். அவங்களால அவங்களுக்கு ஆக்சஸ் இருக்குது, அவங்க மாற்றிக்கலாம். அதனால் எந்த பயப்படும் வேணாம் வேண்டாம். நீங்கள் வந்து அட்ரஸ் தப்பாக கொடுத்துட்டேன், இல்லை வந்து ஏதாவது வந்து நான் கார்ப்பரேஷன் கொடுத்துட்டேன், கவர்மெண்ட் ஸ்கூல் கொடுத்துட்டேன், ஏதாவது தப்பாக கொடுத்தீங்க அப்படின்னா பேனிக் ஆக வேண்டாம். நீங்கள் அந்த டவுன்லோட் பண்ணி உங்களுடைய அந்த இது வந்து வச்சுக்கோங்க, அந்த அப்ளிகேஷன் வந்து ஹார்ட் காப்பி வச்சுக்கோங்க. இன்கேஸ் ஏதாவது உங்களுக்கு உங்களுக்கு மனப்பதட்டமாக இருக்குன்னா டிஎஃப்சிக்கு ஃபோன் பண்ணிக்கலாம். ஃபோன் நம்பர் அதிலே இருக்குங்க. நிறைய பேர் அது டிஎஃப்சி லிஸ்ட்டு போகிறாங்க பாருங்கள். டிஎஃப்சி பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கிட்டேன். நான் இந்த பிடிஎஃப் உங்களுக்கு தரேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரியலூரில் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் அந்த அங்கே இருக்கீங்க. டிஎஃப்சி நம்பர் முப்பத்தொம்போது. அருண்குமாருங்கிறவர் லெக்சரர், அன்புக்கனி அப்படிங்கிறவர் இருக்கார். ரெண்டு பேர்த்தோட ஃபோன் நம்பர் போட்டிருக்காங்க தெரியுங்களா, கோஆர்டினேட்டர். ஸோ இவங்களுக்கு தான் நீங்கள் ஃபோன் பண்ணணும், சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு சென்னையில் இருக்குது, செங்கல்பட்டில் இருக்குது, எல்லா மாவட்டத்திலையும் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது. கோயம்புத்தூரில் ஜிசிடியில் we Gopalakrishnan professor, Nandakumar professor. பாருங்கள், ரெண்டு நம்பரில் எந்த நம்பர் கூப்பிட்டாலும் அவங்க உதவி பண்ணுவாங்க. என்ன பிரச்சனையோ அவங்கக்கிட்ட கரெக்டாக சொல்லுங்கள். என்கிட்ட கேட்குறீங்கல்ல, அது டிஎஃப்சி சென்டர்கிட்டே கூப்பிட்டு கேளுங்க, உங்களுக்கு சத உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் முடிஞ்சிடும், சரியா? இன்கேஸ் நிறைய பேர் வந்து சர்டிஃபிகேட் தப்பாக அப்லோட் பண்ணி ஃப்ரண்ட் பேஜ் தான் அப்லோட் பண்ணிட்டேன், பேக் பேஜ் அப்லோட் பண்ணல, இந்த டிசியெல்லாம் ஆப்ஷனல் தான், டிசி கூட பிரச்சனை வராது. டுவெல்த்து டென்த்து மார்க் ஷீட் மட்டும் கரெக்டாக அப்லோட் பண்ணிடுங்க, அதுதான் முக்கியம். ஃபஸ்ட் கிராஜுவேஷன் அதை எரர் அடிக்கும், கரெக்டாக அப்லோட் பண்ணலைன்னா, எஸ் கொடுத்துட்டு கரெக்டாக அப்லோட் பண்ணலைன்னா, சரிங்களா? Post matric scholarship income certificate கண்டிப்பாக தேவை. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இன்கம் சர்டிஃபிகேட் அவங்களுக்கு மட்டும் தேவை, எஸ்சி எஸ்சி எஸ்டிக்கு. அதுக்கப்புறம் ஏதாவது ஸ்போர்ட்ஸ் கோட்டா சர்டிஃபிகேட் தேவை அப்படின்னா அது அடிஷ்னல் அப்லோடுன்னு இருக்கும், அதில் பண்ணிடுங்க, அவ்வளோதான். மித்தபடி எதுவுமே கிடையாது. வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது, ஓகேவா? இன்கம் சர்டிஃபிகேட் தேவைப்படுறவங்க மட்டும்தான். அண்ட் சிக்னேச்சரும் உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோம் சொல்கிற கேபியில் நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள், ஓகே? அங்கேயே சொல்லியிருப்பாங்க. அண்ட் ஏதாவது உதவி வேணும்னா நீங்கள் இவங்களுக்கெல்லாம் கூப்பிடலாம். அந்தந்த ஊரில், அந்தந்த மாவட்டத்தில், அந்தந்த ஏரியாவிலே இருக்குது, ஓகேவா? ஸோ நிறைய பேர் நிறைய டவுட் கேட்குறீங்க. இன்னொன்று, டென்த்து மார்க் டென்த்து மார்க் வந்து எஸ்எஸ்எல்சி மார்க்குன்னு கொடுத்துருப்பாங்க. மேக்ஸிமம் மார்க்குங்கிற இடத்துல உங்கள் மார்க்கை அப்லோட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் மார்க்குங்கிற இடத்துல நானூறுன்னு டைப் பண்ணிட்டு மீதி இடத்துல அங்கேயும் நான் ஐநூறுன்னு டைப் பண்ணியிருக்கேன். டோட்டல் மேக்ஸிமம் மார்க்குங்கிறது என்னது? ஐநூறு. நீங்கள் எடுத்த மார்க்கு, நீங்கள் மேக்ஸிமம் எவ்வளோ எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்னு கேட்பாங்க. அது நானூறு இல்லை முந்நூறு, நீங்கள் எவ்வளோ எடுத்த மார்க். அது தப்பாக அடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதில் எதாவது தப்பாக அடிச்சிருந்தாலும் ஒன்றும் ஆகாது, ஒன்றுமே ஆகாது, அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகாது. அதனால சொல்கிறேன், இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டபுள் என்ட்ரி போடாதீங்கன்னு. டபுள் என்ட்ரி போடாதீங்க. டபுள் என்ட்ரி போட்டிங்கன்னா டூப்ளிகேட் ஆயிரும், ஒரு வேளை இன்எலிஜிபிள் ஆயிரப்போகுது. ஸோ அதனால் ஒரே என்ட்ரி இருக்கிற மாதிரி பாருங்கள். ஒரே என்ட்ரினா ஒரே அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஏதாவது மேற்கொண்டு உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னா டிஎஃப்சி கூப்பிட்டு கண்டிப்பாக அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். எல்லா மாவட்டத்துலேயும் டிஎஃப்சி இருக்குது. நூற்றி பத்து டிஎஃப்சி சென்டர் இருக்குது. ஒரு ஒரு மாவட்டத்திலும் நாலஞ்சு டிஎஃப்சி சென்டர் கண்டிப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு கோயம்புத்தூர்னு எடுத்துட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சாறுன்னு இருக்குது. பார்த்தீங்கன்னா நாலு கரெக்டாக இருக்குது. அந்தந்த ஏரியாவில் இருக்குது. பார்த்தீங்கன்னா அஞ்சு இருக்குங்க. ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் போய்க்கலாம். உங்களுக்கு அருகாமையில் இருக்கிறத பார்த்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுலேயே ஆன்லைனில் கேட்கும். சரிங்களா? ஏதாவது பிரச்சனை கேட்டுக்கோங்க. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். டிஎஃப்சி சென்டர்லேயே போய் ரெஜிஸ்டர்லாம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you.